V I P voice in police, இது police பொதுமக்கள் நல்லுறவுக்கான குரல்.
அனைவருக்கும் வாய்ஸ் இன் police உங்கள் விஐபின்னு வணக்கங்க. அப்புறம் இன்றைக்கு ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்த சென்னையில் ஒரு எஸ்கார்டு போன போலீஸு, அது போலீஸ் வெஹிக்கிள்குள்ளேயே அவங்க படுற பாடு. அன்றாடம் போலீஸு பல தரப்புலையும் அங்கங்கே எஸ்கார்டு போடுறதுல பல விதமான சிரமங்கள் அனுபவிச்சுக்கிட்டு இருக்காங்க. பட் இது எதை வந்து வீடியோ பண்ணதுனால கொஞ்சம் வெளியே வந்துச்சு. போலீஸ் வாகனத்துக்குள்ளேயே அந்த எஸ்கார்டு பரிதாபங்களை பாருங்கள். போலீஸ் வாகனத்துக்குள்ளேயே மர்டர் கேஸ் அக்யூஸ்னாங்க. ஆனால் மர்டர் கேஸ் அக்யூஸ்டு புழல்ல இருந்து எடுத்துகிட்டு எக்மோர் கோர்ட்டில் ப்ரொடியூஸ் பண்ணிவிட்டு அந்த ரிமாண்ட் எக்ஸ்டென்ஷன் வாங்கிட்டு அப்புறம் திரும்ப கூட்டிகிட்டு போகிறாங்க. எல்லாமே வந்து விசாரணை கைதிகள். எஸ்கார்டு ஏஆர் எஸ்கார்டு கொடுத்துருக்காங்க. ஆனால் ஒரு வயதான ஒரு எஸ்ஐ ஒருத்தர் இருக்கிறாரு, ஏஆர் எஸ்ஐ உள்ளே இருக்கிறாரு. போலீஸ் வெஹிக்கிளில் தான் போகிறாங்க. அந்த வீடியோவில் பார்த்த அளவுக்கு ஒரு ரெண்டு மூணு உமன் police இருக்காங்க. ஆனால் அவ்வளவு நாரசமான வார்த்தை இங்கே. ஒரு ஒரு நிமிஷம் பாருங்கள்.
நம்மால எப்படி அடிப்பா? நம்மால எப்படி அடிப்பா? டேய் புண்டா மவனே, டேய் நம்மால யூடியூப்ல போடுற வாரண்ட் எத்தனை? டேய் புண்டா மவனே, மேலே கை வைக்கிறியாடா தவடியா பையா? அம்மால தொலைஞ்சிடணும்.
இது என்னமோ அவனுடைய ஃப்ரெண்டு, ஆனால் நீ யார் அடித்தோம்னு எனக்கு தெரியும், நான் பார்த்துட்டேன், வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஏதோ சொல்கிறேன். அது what ever maybe என்னவாக இருந்துட்டு போகுது. அவங்க என்ன இதுக்கு போலீஸ்கிட்ட தகராறு பண்ணாங்களா, இல்லைன்னா வேறு போலீஸ் அடித்ததுக்கு போலீஸ் அடித்ததுக்கு இந்த இது போலீஸ்னால் தகராறு பண்ணுவேன், அவ்வளோதான். அதனால தான் நம்ம எங்கேயோ ஒரு போலீஸின் மீதான கோபத்தை ஏதோ ஒரு போலீஸை பார்த்தாலும் காட்டுவேன். அப்போ அதுதான் அக்யூஷனுடைய மனநிலை. அந்த அடிப்படையில் கத்துறேன். இப்போ இது ஒரு நார்மல் ரிமாண்ட் எக்ஸ்டென்ஷன் தான். அது இதுதான் நம்ம வந்து பல பதிவுகளில் கேட்டுக்கிட்டு இருக்கேன். ரிமாண்டுக்காக எல்லாம் வந்து இந்த போலீஸை போட்டு அலைக்கழிப்பு பண்ணுறது, அது மென் பவர் வேஸ்ட்டு. அவர் ஒன்றும் இல்லை, போய் வந்து பார்ப்பாரு, பார்த்துட்டு வந்து பதினேழாம் தேதி வாங்க, ஒரு வாய்தா போடுவார். ஏன்னா அக்யூஸ் வந்துருக்கீங்களா, வாய்தா போடுவார், அவ்வளோதான் சிம்பிளாக. இதுக்காக எங்கே சென்னை அக்யூஸ்ட் எடுத்துக்கிட்டு இங்கே மதுரைக்கு வருவாங்க. ஆனால் இந்த அக்யூஸ்டுக்காகவே வந்து வெஹிக்கிளுக்கு போகக்கூடிய டீசல் எவ்வளவு, மென் பவர் எவ்வளவு எல்லாம் பார்த்துக்கோங்க. இன்னைக்கு இருக்கிறதுல ஹைகோர்ட்டே சில வசதியை முன்னிட்டு வந்து விர்ச்சுவல் வர்றதுனா வாங்கன்னுது, வீடியோ கான்ஃபரன்ஸில் வர்றதுனா வாங்கன்னுது. இதெல்லாம் ஒரு ரிமாண்ட் எக்ஸ்டென்ஷனுக்கு இதெல்லாம் வந்து வைக்கக்கூடாதாங்க. அதெல்லாம் வந்து அரசு தான் இது பார்த்து உரிய நடவடிக்கை எடுக்கணும். இப்போ வந்து இன்றைய முதல்வர் இந்த உங்களை தேடி உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்னு சொல்லி திட்டம் வர்றாரு. மக்களை தேடி மருத்துவம்னு சொல்லி கொண்டு வர்றாரு. எல்லாமே இல்லம் தேடி மருத்துவம்னு வர்றாரு. என்னென்னமோ திட்டங்கள் வீட்லயே எல்லாமே கொண்டு வந்துருவோங்க அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. இல்லை, மாட்டாஸ்பத்திரியே போக வேண்டியது இல்லைங்க. மா மாடு இருக்கிற இடத்த சொன்னீங்கன்னா வெட்டினரி டாக்டர் வீட்டுக்கு வந்துடுவார். அதெல்லாம் கொண்டு வந்தாச்சு. என்ன நம்ம இந்த ரிமாண்டு கொண்டு வர முடியாதா? ஒன்றுக்குமே ரிமாண்டு ஜஸ்ட்டு அவர் அக்யூஸ்டை பார்ப்பார். அந்த first at the time of first remand இருக்குல்ல, லோக்கல் police பிடிச்சி கொண்டு போய் ரிமாண்ட் பண்ணுறாங்கல்ல, அன்னைக்கு பார்த்தாங்கன்னா போதும். அப்புறம் அதுக்கடுத்து அந்த அவனுடைய கட்டாய தேவை இல்லாத நிலையில அது எதுக்கு தேவையில்லாமல் வந்து அந்த ரிமாண்ட் எக்ஸ்டென்ஷன் கொண்டு வர சொல்றீங்க? ரிமாண்ட் எக்ஸ்டென்ஷன் கொண்டு வர்றீங்க இல்லை, அது கொண்டு வந்துட்டு இங்கே ரிமாண்டுக்கு வர்ற கோர்ட்டில் அந்த ரிமாண்டு பிரிசனர்ஸ் வந்து வைக்கிறதுக்கு முதல்ல பாதுகாப்பான அறை இருக்கா? ஓப்பனில் தான் இருக்கிறாப்புல இருக்கு. எவ்வளோ நேரம் அவங்க சுற்றிக்கிட்டே இருக்க முடியும்? அந்த எஸ்கார்ட் போலீஸ் எவ்வளோ நேரம் இருக்க முடியும்? உமன் போலீஸை கொடுத்து விட்டுறீங்க. இது police வெஹிக்கிள்லேயே நடக்குது. அந்த டிரைவர் கண்டுக்கிடாமல் பரவாயில்ல அப்படியே ஓட்டிகிட்டே போறாரு. இதுக்கெல்லாம் அவர் காது கொடுத்தாருன்னா ஆக்சிடென்ட்டே ஆயிரும். ஆனால் அதனால வந்து அவருக்கு கரெக்டாக police டிரைவர் ஓட்டிட்டு போறாரு. பொது போக்குவரத்துல எல்லாம் கொடுத்துட்றீங்களே. ஆனால் பப்ளிக் போகிற வண்டியில் ஒரு உமன் போலீஸை கொடுத்து ஒரு மென் போலீஸை கொடுத்து, அவர் பாவம் வந்து உட முடியாத வயதான போலீஸ் கூட இருப்பார், எஸ்கார்டு கணக்கில் அவரையும் கொடுத்து அனுப்பிச்சி விட்றீங்களே. என்னென்ன சிரமம் இருக்குன்றது அந்த ஏடிஜிபி அட்மின், ஏடிஜிபி வெல்ஃபேர் அவங்களுக்கு தெரியுமா? இது நேரடியாக லைவாக எப்படி சொன்னாலும் புரியுமா? அவங்க இந்த வீடியோ பார்ப்பதற்கான வாய்ப்பு இருக்காது அப்படின்றதுக்காக தான் அவர்களுடைய சௌரியத்துக்கு அவர்களுடைய வசதிக்கு அவங்க கொஞ்சம் பார்த்து ரசிக்கட்டும் அப்படின்றதுக்காக தான் அந்த வீடியோவை நம்ம போட்டு விட்டுருக்கோம் நம்ம சேனலில். ஏன்னா எஸ்கார்டில் ஏதோ கொண்டு போகிறாங்க, ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க, இத்தனாம் தேதி இப்போ அவர்களுக்கான நெக்ஸ்ட் ஹியரிங் டேட்டு அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டு திரும்ப போய் ஒப்படைச்சிடுறாங்க. இது ரொம்ப சிம்பிளான டியூட்டி, இதுக்கு போகிறதுக்கு என்னையா அப்படின்ற மாதிரி இருக்கேன். அந்த மாதிரி இல்லை, அதுக்குள்ளே இருக்கக்கூடிய எல்லாம் பாருங்க, பல வகையினான மாடர்னைசேஷன் வந்துக்கிட்டு இருக்கு. ஏன்னா எல்லா வகையிலையுமே வந்து மாடர்னைசேஷன் ஆகிக்கிட்டு இருக்கு. இது மட்டுமே எந்த காலத்துல இருந்து அவனை பிடிச்சிக்கிட்டு எங்கே இருக்கக்கூடிய அக்யூஸ் திருநெல்வேலி கோர்ட்டு ப்ரொடியூஸ் பண்றதுக்கு சென்னையில இருந்து கொண்டுகிட்டு இருப்பீங்க. இன்பிட்வீன் எதுவுமே ஆகாதா? இந்த தகராறுலேயே இந்த இதுலேயே பஸ்ஸுக்குள்ள இந்த தகராறு பண்றாங்க இல்லை, இதுலேயே வந்து போலீஸ் தகராறு பண்ணுறாங்க. அவங்களுக்குள்ளே ரெண்டு குரூப்பாகவும் ஆகி சில நேரம் தகராறு பண்ணுவாங்க. அவங்களுக்குள்ளே ஒரு குரூப் ஆயிடுவாங்க. அவனை எஸ்கார்டு போகிற அன்னைக்கு அடிப்போம்னு பார்ப்பாங்க. அப்படி அடித்து யாரோ ஒரு அதில் இருக்கக்கூடிய ஒரு அக்யூஸ்டுக்கு ஒரு ரத்த காயம் ஏற்பட்டுருச்சுன்னு வைங்க, அவர் வாங்குவாரா? அங்கே ஜெயிலில் வாங்குவாங்களா? ஜெயில் சூப்பரண்ட் வாங்குவாரா? அவரை சொல்ல முடியாது, அவர் வாங்கவும் முடியாது. இந்த ரத்த காயத்தை எப்படி அவர் அக்கௌண்ட் பண்ணுவார்? அதனால இதெல்லாம் எவ்வளவு இடையூறு அப்படின்றத ப்ராக்டிக்கலாக பாருங்க. இன்னைக்கு இருக்கிறதுல ஒவ்வொரு நாளும் அந்த அக்யூஸ்ட் தெரிஞ்சுக்கிட்டாங்க, போலீஸ் நம்மளை ஒன்றுமே செய்யாது. எப்படி எஸ்கார்ட்ல இவங்களால ஒன்றும் செய்யவும் முடியாது. செஞ்ச அந்த போலீஸுக்கு சிக்கல். ஓடி போனால் அந்த போலீஸ் ஆட்டோமேட்டிக்காக வந்து சஸ்பெண்ட் ஆயிடுவார். அப்புறம் வந்து திருப்பியில் வந்து மறுபடியும் வந்து அவர் ரீஇன்ஸ்டேட் ஆனாலும் எப்படினாலும் increment, postponement of increment with cumulative two two years போயிடும். அந்த மாதிரியான பனிஷ்மெண்ட்டில் தான் உள்ளே வருவார். அக்யூஸை பிடிச்சா சொல்கிறேன், பிடிக்கலைன்னா அவர் அதோட அது வரைக்கும் கிடக்க வேண்டியதுதான். இந்த சிரமம்லாம் இருக்குது. எந்த விதமான இதுவும் ஹேண்ட்கப் போடக்கூடாது. ஏன்னா ஹேண்ட்கப் போட்டு பொது இதில் கூட்டிகிட்டு போகக்கூடாது. அவன் எவ்வளோ பெரிய ஹார்ட் கோர் கிரிமினலாக இருந்தாலும் பொதுவாக எஸ்கார்டு போலீஸு அந்த ரிமாண்ட் பிரிசனர்ஸு எஸ்கார்டு வரத்தான் பிரியப்படுவாங்க கோர்ட்டுக்கு. ஏன்னா அந்த காலகட்டத்தில் தான் அவர்களது உறவினர் நண்பர்கள் வந்து பார்ப்பாங்க. ஏதேனும் போலீஸ்ட்ட கொஞ்சம் இணக்கமாக நடந்துக்கிட்டால் அந்த வெளி சாப்பாடு கொஞ்சம் சாப்பிடலாம், உறவினர்களை கொஞ்சம் ஃப்ரீயாக பார்க்க விடுவாங்க, பார்க்கலாம். அதெல்லாம் வந்து பார்க்கக்கூடாது, ஸ்ட்ரிக்ட்லி ஸ்பீக்கிங் பார்க்கக்கூடாது, கொஞ்சம் பார்க்க விடுவாங்கன்னு வைங்க. அதனால அவங்க இங்கே வர்றது தான் பிரியப்படுவாங்க. அதனால என்ன செய்யலாம், ஜெயில் மேனுவல் படி அந்த அவர்களது விசிட்டர்ஸ் அவர்ஸை கொஞ்சம் கூட கொடுக்கலாம், அவர்களை அங்கே கொஞ்சம் அதிகப்படியாக பார்க்க வைக்கலாம். நீங்கள் ரிமாண்ட் பிரிசனர் கூட்டிட்டு வர்றீங்க இல்லை, அந்த அந்தந்த ஆட்களுக்கான ஆட்கள் கோர்ட்டில் பார்த்தோம்னா அது ஒரு பெரும் கூட்டமாக இருக்கும். ஒரு ஒரு இண்டிவிஜுவலுக்கு ஏழு பேர், எட்டு பேர், பத்து பேர் இப்படின்ற மாதிரி வந்து பத்து அக்யூஸ் சேர்ந்து வந்தாங்கன்னா எவ்வளோ பேர் வருவாங்க, அது ஒரு பெருங்கூட்டம் இருக்கும். அதனால இதெல்லாம் வந்து இந்த நடைமுறை சிக்கல். இப்போ இந்த ரொம்ப அப்படியே வந்து பட்டவர்த்தனமாக வெளிச்சத்துக்கு வருதுன்னு வைங்க, நீங்கள் என்ன சொன்னாலும் நம்ப மாட்டீங்க. இந்த வீடியோ எடுக்குது பொம்பளை பிள்ளைகள்லாம் பாருங்க, அவ்வளவு நாரசமான வார்த்தைகள், அவ்வளவு கேவலமான கெட்ட வார்த்தைகள். கொஞ்சம் பசிக்காம கஞ்சி குடிக்கிறதுக்கு வசதி இருந்துச்சுன்னு வைங்க, எல்லாம் அந்த பொம்பளை பிள்ளைய வீட்டுல எல்லாம் கட்டாயம் சொல்லிடுவாங்க, பேசாம உள்ள வீட்டில் இருந்துக்கிட்டு உள்ள கஞ்சியை குடிச்சிக்கிட்டு இருந்துருவோமா, இந்த மானங்கெட்ட பொழப்பு நமக்கு வேணுமா அப்படின்ற அளவுக்கு போலீஸ் உத்தியோகம் ஒரு மானத்தோடும் மரியாதையோடும் நல்ல கௌரவமான உத்தியோகம் சொல்லித்தானே உயர் அதிகாரிகள் நம்பிக்கிட்டு இருக்கீங்க. உயர் அதிகாரிகளுக்கு வேணும்னா அப்படி இதாக இருக்கலாம், ஏன்னா அவ்வளவு சஃபஸ்டிகேட்டடாக இருக்கீங்க இல்லை, அதனால அது உங்களுக்கு உண்மையிலேயே கௌரவமான உத்தியோகமாக இருக்கலாம். உங்களை தொடர்ந்து அவர்கள் இருக்கிறதுனால தானே உங்களுக்கு மரியாதை. ஒரு லட்சம் போலீஸ் இருக்கிறதுனால தான் கொஞ்சோண்டு குறைவாக இருக்கக்கூடிய அந்த அதிகாரிகளுக்கு ம மரியாதை. ஒரு லட்சம் போலீஸே இல்லைன்னா யாருக்கு இருக்கு? இப்போ நான் இன்ஸ்பெக்டர் அப்படின்ற நிலையில் இருக்கேன்னா என் ஸ்டேஷனில் எண்பது போலீஸ் இருந்தால் தான் எனக்கு மரியாதை. போலீஸே இல்லை, நான் இன்ஸ்பெக்டர் மட்டும் போய் உட்காந்தோம்னா அதுக்கு மரியாதையா? ஏன் இந்த டிஎன்பிஎல் இந்த இதுக்கெல்லாம் போக மாட்டாங்க, அந்த அகதிகள் முகாம், ஆனால் இதுக்கெல்லாம் ஏன் போக மாட்டாங்க? அதுக்கெல்லாம் ஸ்ட்ரென்த் இருக்காது. ஏன் அங்கே எஸ்பி போட்டாலும் சரி, ஏடிஜிபி போட்டாலும் சரி, அதுக்கடுத்து ஒரே ஒரு இன்ஸ்பெக்டர் இருப்பார், இல்லைன்னா ஒரு எஸ்ஏ இருப்பார், ஆளே இருக்க மாட்டாங்க. அப்போ அது தெரியுதுல, அந்த அந்த நமக்கு அடுத்து சபார்டினேட் இல்லைன்னா நமக்கு மரியாதை இல்லாத டம்மி போஸ்ட்டு அப்படின்னு சொல்லி நல்லாவே தெரியுதுல்ல. அப்போ இந்த சபார்டினேட் தானே இந்த பாடு படுறாங்க. அதை உங்களுக்கு எடுத்து சொல்றதுக்காகவும் பார்க்குறதுக்காக கொண்டு வந்தேன். உண்மையிலேயே ரொம்ப கஷ்டமான பதிவு. ஆனால் அவர்கள் படக்கூடியது, அதுவும் பொம்பளை பிள்ளைங்க இருக்கக்கூடிய ஒரு டியூட்டி. ஆனால் முதல்வர் என்னென்னமோ சொல்றாரு, அவரே வந்து பாவம் அந்த பொம்பளை பிள்ளைய படக்கூடிய கஷ்டம் ஸ்ட்ரீட்டில் போக்குவரத்தில் நின்றுச்சுக்கல்ல, அதனால் வந்து இந்த டிராஃபிக்கு இதுகளில் வந்து ரூட் பந்தோபஸ்து போடாதீங்க அப்படின்னாரு. ஆனால் அது எப்படியோ இப்போ ஒரு சைஸாக போடுறீங்கன்னாங்க. சந்துக்குள்ளே அந்த விஐபி வரும்போது மட்டும் சந்துக்குள்ளே போயிருமா அப்படின்ற இன்ஸ்ட்ரக்ஷனை கொடுத்து அதுவும் போட்டுக்கிட்டு இருக்கீங்க. ஆனால் நம்ம அதுக்குள்ளே எப்படி சைஸ் பண்ணணும் அப்படின்னு பார்ப்போம்ல. அதனால் அப்புறம் மறுபடியும் அந்த லேடிஸு அவங்களுக்கு மட்டும் ஏழு மணி ரோல் கால் இல்லாமல் எட்டு மணிக்கு வாங்க அப்படின்னாரு. ஆனால் அப்புறம் மறுபடியும் இரவு ரோந்து போகையில் அவங்கள போடாதீங்க அப்படின்றதான் சொன்னார். இந்த இப்போ எஸ்கார் இல்லை, அந்த பொம்பளை பிள்ளைங்க தான் இருக்குது. முதல்வர் கவனத்துக்கு தான் சொல்கிறேன். பொம்பளை பிள்ளைங்க இருக்கு, முதல்வர் ஐயா அதை பார்க்கணும். ஆனால் உள்ளே இருக்கையில தான் அவ்வளவு நாரசமாக பேசுகிறேன். அந்த அளவுக்கான சிக்கல் ஏதோ ஒன்று ஆச்சுன்னா என்ன ஆகுன்றதை பார்த்துக்குங்க. அப்போ இந்த குறைந்தபட்சம் அந்த உமன் கான்ஸ்டபிள காப்பாற்றுறதன் முன்னிட்டு கூட இந்த எஸ்கார்டை தவிர்த்துருங்க. எஸ்கார்டு வேண்டாமுங்க. ஆனால் எஸ்கார்டு வெறுமனே வீடியோ கான்ஃபரன்ஸில் வைக்கலாம், விர்ச்சுவல் கொண்டு வந்துடலாம். ஆனால் நீங்கள் இப்போ அங்கேயே இப்போ நிலையத்திலேருந்து ஜெயிலில் இருந்த மேனிக்கு கோர்ட்டை கனெக்ட் பண்ண முடியாதா? கோர்ட்டுக்கு வந்தாலும் பிரச்சனை, அவர்களுக்குன்னு செப்பரேட் ரூம்லாம் கிடையாது. அங்கே வச்சுக்கிட்டு இருந்து பாதுகாக்கிறதும் சிரமம், அங்கே கோர்ட்டு இது முடிச்சுட்டு ரிமாண்ட் எக்ஸ்டென்ஷன் வாங்கிட்டு கூட்டிகிட்டு போகிறதும் சிரமம். அதற்கான நேரடி அத்தாட்சியாக அந்த வீடியோ வந்திருக்கு. பார்ப்போம். நம்ம சேனல் மூலமாக உயர் அதிகாரிகள் கவனத்திற்கும் முதல்வர் கவனத்திற்கும் கொண்டு போக வேண்டியது நம்மளுடைய கடமையும் பொறுப்புமாக எடுத்து இதை சொல்கிறேன். பார்ப்போம், நல்ல முடிவுக்காக பார்ப்பேன். நிறையா நம்ம இந்த குறிப்பாக இந்த வீடியோவை கொஞ்சம் பகிர்தலுக்கு உட்படுத்துங்கப்பா. நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அடுத்தடுத்த நல்ல பதிவுகளை சந்திப்போம். வணக்கம்.